அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. எங்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நம்ம கழுத்துக்கு மார்க் பண்ணும்போது துணி விடுறோம் இல்லைங்களா, அது எவ்வளோ நம்ம துணி விடணும், கண்டிப்பாக துணி விடணுமான்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதுக்காக தாங்க இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு இது கிளியராக புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் என்னோடய அளவு எடுத்து காமிக்கிறேங்க. இப்போ நான் வந்து மார்பு சுற்றளவு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த அக்களுக்கு கீழே ஒரு இன்ச் தள்ளி எடுத்துட்டேன். அப்புறம் ரொம்ப டைட்டாகவும் எடுக்கலை பாருங்கள், கொஞ்சம் லூஸு. அதாவது இப்போ இந்த நாலு விரல் எடுத்து இப்படி உள்ளே விட்டோம்னா ஒரு கேப் உள்ளே கை இந்த நாலு விரல் உள்ளே போகணும், அந்த அளவுக்கு லூஸ் விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து நாற்பது இன்ச் வருது. இதே மாதிரி தான் நீங்கள் யாருக்கெல்லாம் அளவு எடுக்கிறீங்களோ அந்த மாதிரியே நீங்கள் இப்படி நாலு விரல் உள்ளே விட்டீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு அந்த எந்த சைஸ் வந்தாலும் இதே மாதிரியே அளவெடுங்க. இப்போ நான் இது நாற்பது இன்ச்சுக்கு அளவு எடுத்துகிட்டு அது எப்படி மார்க் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இது வந்து ஒரு மீட்டர் துணி எடுத்து நம்ம ரெண்டாக போட்டிருக்கோம். உங்களுக்கு நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நம்ம இப்படி ஃபோல்டு பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஃபோல்டு சரிங்களா. இது வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து கரைபாகம், இங்கே வந்து கரை இருக்குது. இப்போ நான் வந்து இப்போ பேக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பேக்குக்கு உங்களுக்கு தெரியும், இங்கே நம்ம இங்கே ரெண்டு இன்ச்சு எடுத்துக்குவோம் சரிங்களா. இந்த மடிப்புக்காக ரெண்டு இன்ச்சு எடுக்க போகிறோம். இங்கே ரெண்டு இன்ச்சு எடுத்து கோடு போட்டுட்டு இங்கேருந்து தான் நம்ம பேக்கெல்லாம் அளவு எடுக்க போகிறோம். இப்போ மார்பு சுற்றளவு என்னது வந்து நாற்பது எடுத்திருக்கோம். இது கூட நாலு கூட்டிக்கலாங்க, நாற்பத்தி நாலு. இப்போ நாற்பத்தி நாலை நாலாக பண்ணிட்டீங்கன்னா பதினொன்று கிடைக்கும் சரிங்களா. இப்போ நமக்கு தேவையானது மார்பு சுற்றளவு பதினொன்று. இந்த மடிப்பு பாகத்திலிருந்து நான் வந்து மார்பு சுற்றளவு எடுத்துக்கிறேன். இது வந்து பதினோரு இன்ச் எடுத்துக்கிறேங்க மார்பு சுற்றளவு சரிங்களா. பதினோரு இன்ச் எடுத்து நான் இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறேன். கீழே தானே பின்பாகம் வரைவோம் நம்ம, அதே மாதிரியே நான் இப்போ உங்களுக்கு இதில் வரைஞ்சி காமிக்கிறேன். இப்போ இங்கே உயரம் எடுத்துக்கலாம். இப்போ நான் மார்பு சுற்றளவு எடுத்துகிட்டு நமக்கு எவ்வளோ உயரம் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு இப்போ நான் கழுத்து வந்து ரெண்டே முக்கால் இன்ச் எடுக்கிறேங்க. இப்போ இங்கேருந்து நான் வந்து ரெண்டே முக்கால் இன்ச் எடுத்துக்கிறேன் சரிங்களா. இது ரெண்டே முக்கால் இன்ச் எடுத்துக்கிறேன், டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த ஷோல்டருக்கு வந்து தோள்பட்டைக்கு நான் ரெண்டரை இன்ச் எடுத்துக்கிறேன்.
ரெண்டரை இன்ச் எடுத்துக்கிறேன். அப்புறம் கைக்குழி வரையணும். கைக்குழிக்கு நான் ஆறு இன்ச் எடுத்துக்கிறேன். ஆறு இன்ச் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இப்போ பின் கழுத்து உயரம் உயரம் இப்போ பின் கழுத்தோட உயரம் இங்கிருந்து இப்போ என் என்னோடய உயரம் எவ்வளோ தூரம் வருது அப்படின்ட்டு நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு நம்ம இங்கிருந்து வச்சு அதை மார்க் பண்ணிக்கலாம். நான் சும்மா உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் போடுறேன். இங்கிருந்து இப்போ கழுத்தோட உயரம் மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஏழு இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏழு இன்ச் எடுத்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்ததை அதே அளவுக்கு நம்ம இப்போ கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து இப் இதுக்கு இதுக்கும் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி அடுத்தது தான் நீங்கள் எவ்வளோ துணி விடணும்னு கேட்டீங்க. அதுக்கு என்ன பண்ணணுன்னா இப்போ நம்ம வந்து இப்போ என்னோடதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது ஃபுல்லாக ரெண்டே முக்கால் இருக்குது, இது ரெண்டரை இருக்குது. ஃபினிஷ் பண்ணின உடனே அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், இங்கே ரெண்டே முக்கால்லேருந்து ஒரு அரை இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கே ரெண்டரை எடுத்துருக்கிறேன் பாருங்கள், இங்கே ஒரு அரை இன்ச்சு அந்த சைடு மார்க் பண்ணிக்கிறேன். மேலே ஒரு அரை இன்ச் எடுத்துக்கிறேன். மூணு பக்கமே நான் இப்போ அரை இன்ச் எடுத்துட்டேன். அதே மாதிரி இப்போ கழுத்தோட உயரம் எடுத்தேன் பார்த்தீங்களா, இந்த கழுத்தோட உயரம் எடுத்தேன் இல்லையா, இங்கிருந்து நான் ஒரு அரை இன்ச்சு மேலே எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள் நான் எங்கெங்கெல்லாம் நான் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன்னு. இப்போ இது வந்து நமக்கு மா இதுதான் கட்டிங் மார்க்குங்க. இப்போ நம்ம இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச் எடுத்து மார்க் பண்ண போகிறோம் இல்லைங்களா. இப்போ இங்கிருந்து தான் நம்ம ஒன்றே கால் இன்ச் எடுத்து மார்க் பண்ணணும். இந்த கோடு வேணாம், இதை போட்டுட்டு இங்கே நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு இன்ச்சுக்கு இப்படி போட்டுக்கிறோம். அதே மாதிரி கழுத்து வந்து கட்டிங் மார்க்குக்கு எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி டாட் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், இங்கே எல்லாமே நீங்கள் ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணும்போது இந்த மாதிரி அக்யூரேட்டாக வருங்க. இந்த மாதிரி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஒரு சில வீடியோஸ்லலாம் சொல்கிறாங்க மூன்றரை இன்ச் எடுங்க, நாலு இன்ச் எடுங்கன்னெல்லாம் சொல்கிறாங்க. நாலு இன்ச்செல்லாம் எடுத்து ரொம்ப தொங்கிட்டு போயிருங்க. நாலு இன்ச்செல்லாம் எடுக்கவே கூடாது. மூணு இன்ச் எடுத்து நீங்கள் அதில் கம்மி பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து நம்ம இந்த பீஸ் ரெண்டும் கையும் ஷோல்டரும் இந்த அக்கல் கிட்ட ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அங்கேயும் ஒரு அரை இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கணுங்க. பாருங்க, இப்படி வரணும் உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்களா, நம்ம ஒரிஜினல் மார்க்கிங் இங்கே இருக்குது, கட்டிங் மார்க்கிங் இங்கே இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் வரைஞ்சி மார்க் பண்ணணும்.
என்னோட அளவு நாற்பது இன்ச்சுக்கே நான் வந்து ரெண்டே முக்கால் தான் எடுக்கிறேன். அதுலேயும் நான் அரை இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். அப்போ ஃபினிஷ் பண்ணும்போது எனக்கு இங்கே ரெண்டே முக்கால் வந்துடும். ஓகேங்களா? நீங்களும் இதே மாதிரி தான் மார்க் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்தாலும் இந்த அளவுக்கு, அதாவது முப்பத்தி எட்டுக்கு மேலே உங்கள் மார்பு சுற்றளவு இருக்குதுன்னா நீங்கள் ரெண்டே முக்கால் எடுத்துக்கோங்க. முப்பத்தி எட்டுக்கு கீழே வருதுன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டரை எடுத்து அதுக்கு கீழே மார்க் பண்ணிட்டு வாங்க.
இப்போ என் ப்ளவுஸ் பாருங்கள், நான் ரெண்டரை ரெண்டே முக்கால் எடுத்து எப்படி நீட்டாக வந்திருக்கு. இங்கே எதுவுமே சுருக்கு இருக்காது. பின்னாடியும் பாருங்கள், எதுவுமே சுருக்கு இருக்காது. இங்கே எல்லாமே நீட்டாக வந்திருக்கும். இங்கே எல்லாம் எதுவுமே சுருக்கு இருக்காது பாருங்கள். அதே மாதிரி இங்கே முன்பக்கமும் எந்த சுருக்கும் இருக்காது, நீட்டாக வரும். நீங்கள் இந்த மாதிரி நல்லா குழி இறக்கி வெட்டும்போது நீட்டாக வரும் உங்களுக்கு.
அடுத்தது இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.